இந்தியாவில் ஹையஸ்ட் பேயிங் ஜாப் அப்படின்னு நீங்கள் ரேங்க் பண்ணீங்கன்னா அதில் பேங்கிங் செக்டாரும் பேங்கிங்கில் ஹையர் பொசிஷனில் இருக்கவங்களும் கண்டிப்பாக ஒரு இடம் பிடிச்சிருப்பாங்க அப்படின்னு தெரியும். அப்படி தனியார் வங்கிகளில் குறிப்பாக H D F C, Axis Bank, I D F C மாதிரியான தனியார் வங்கிகளில் டாப் பொசிஷனில் இருக்கவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, அவங்களுக்கு வேற என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பேங்கிங் செக்டர்லேயே ஹையஸ்ட் பெய்டு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஹெச்டிஎஃப்சியோட எம்டி அண்ட் சிஇஓவாக இருக்கிற சசிதர் ஜெகதீஷன் தான் அதிகமான சம்பளம் வாங்குறாரு. அவருக்கு இந்த ஃபினான்ஷியல் இயர்ல, அதாவது ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வருஷத்துக்கு பன்னிரெண்டு கோடி ரூபாய் சம்பளமாக கொடுக்குறாங்க. இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபினான்ஷியல் இயரை நீங்கள் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா பன்னெண்டு சதவீதம் ஹைக் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவரோட இந்த சேலரி மட்டும் இல்லாம அவருக்கு எம்ப்ளாயி ஸ்டாக் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லப்படுற இஎஸ்ஓபி மூலமாகவும் ஒரு சில பங்குகள் கிடைக்கும். இது என்ன எம்ப்ளாயி ஸ்டாக் ஆப்ஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹெச்டிஎஃப்சியோட எம்டி அண்ட் சிஇஓவா அவரே இருக்கிறாரு. ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்கோட பங்குகள்ல அவருக்கு ஒரு சில ஷேர்ஸ் இருக்கும். அது எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பங்குகள் ஹெச்டிஎஃப்சியோட அவர் ஹோல்ட் பண்றாரு. அவருக்கு நிறுவனம் வந்து ஒதுக்கியிருப்பாங்க. ஸோ இப்போ ஹெச்டிஎஃப்சியோட மார்க்கெட் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு டூ தௌசண்ட் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக் ஆப்ஷன் மூலம் மட்டுமே இவருக்கு நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாலு கோடி ரூபாய் கிடைக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனால் மறுபடியும் இது அவருக்கு பங்குகளாக தான் அலாட் பண்ணியிருப்பாங்க. ஸோ மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கத்துக்கு இது வந்து சப்ஜெக்டிவாக தான் இருக்கும். இவருக்கு அடுத்தபடியாக அதிகமான சம்பளம் வாங்குற பேங்கர் யாரு அப்படின்னா ஆக்சிஸ் பேங்கோட எம்டி அண்ட் சிஇஓவா இருக்கிற அமிதாப் சௌத்ரி அவர் தான். அவருக்கு வருஷத்துக்கு ஒன்பது கோடி ரூபாய் சம்பளமா கொடுக்குறாங்க. இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபினான்ஷியல் இயரோட நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா அஞ்சு புள்ளி நாலு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ பேங்கோட இன்டர்னல் டெசிஷன்ஸ் அது இன்க்ரீஸ் பண்றாங்க இல்லை டிக்ரீஸ் பண்றாங்க அப்படிங்கறத அதை பொறுத்து டிசைட் பண்ணிப்பாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இவருக்கும் ஆக்சிஸ் பேங்கோட எம்ப்ளாயி ஸ்டாக் ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதுல இவருக்கு அலாட் பண்ணியிருக்கிற பங்குகள் ரெண்டு லட்சத்தி ஐம்பது ஒன்பதாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது பங்குகள் இவருக்கு எம்ப்ளாயி ஸ்டாக் ஆப்ஷன் மூலமா கிடைச்சிருக்கு. இதோட மதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது சராசரியா ஒரு முப்பது கோடி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அகைன் இதுவும் பங்குகளா இருக்கிறதுனால கண்டிப்பா மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கத்துக்கு இது ரியாக்ட் பண்ண தான் செய்யும். இதுதான் ஆக்சிஸ் பேங்கோட எம்டி அண்ட் சிஇஓக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சம்பளம். அடுத்தது kotak mahindra பேங்கோட எம்டி அண்ட் சிஇஓவா இருக்கிற அசோக் வஸ்வானி அவரோட சேலரி. இவருக்கு வருஷத்துக்கு பதிமூணு கோடி ரூபாய் வந்து சம்பளமா கொடுக்குறாங்க. இது தவிர அவருக்கான எம்ப்ளாயி ஸ்டாக் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது பங்குகள் இவருக்கு பேர்ல அலாட் பண்ணியிருக்காங்க. இதோட மொத்த மதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது சராசரியா ஒரு நாலு கோடி ரூபாய் வரைக்கும் வரும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கோட எம்டி அண்ட் சிஇஓவா இருக்கிற வைத்தியநாதன் அவரோட சேலரி தான். இவருக்கு வருஷத்துக்கு அஞ்சு புள்ளி நாலு கோடி ரூபாய் வந்து சேலரியா கொடுத்துட்டு இருக்காங்க. இது இந்த நிதியாண்டுக்கான ஒரு சேலரி தான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டை கம்பேர் பண்ணும்போது நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் இவரோட சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதை தவிர்த்து இவருக்கான எம்ப்ளாயி ஸ்டாக் ஆப்ஷன்ல நம்ம பார்த்தோம்னா இருபத்தி நாலு லட்சத்தி இருபதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு பங்குகள் இவருக்குன்னு அலாட் பண்ணியிருக்காங்க. இதோட ஒட்டுமொத்த மதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டு கோடி வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுதான் ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கோட எம்டி அண்ட் சிஇஓக்கான மொத்த ரெமுரேஷன். அடுத்தது ஐசிஐசிஐ பேங்க். இதுவும் இந்தியால ஒரு மிகப்பெரிய தனியார் வங்கியா இருந்துட்டு இருக்கு.
ஐசிஐசிஐ பேங்கோட எம்டி அண்ட் சிஇஓக்கு என்ன சேலரி அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது புள்ளி ஒன்பது ஆறு கோடி ரூபாய் வந்து இவருக்கு ஆண்டு வருமானமா கொடுத்துட்டு இருக்காங்க. இது இந்த நிதியாண்டுக்கான வருமானம் தான். ஐசிஐசிஐ பேங்கோட எம்டி அண்ட் சிஇஓவா இருக்கிற சந்தீப் பக்ஷிக்கு இந்த நிதியாண்டுல எவ்வளோ எம்ப்ளாயி ஸ்டாக் ஆப்ஷன் அலாட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாம் இன்னும் வெளியாகல. அவரோட ஆண்டு வருமானம் இந்த நிதியாண்டுக்கு மட்டுமே இந்த ஒன்பது புள்ளி ஒன்பது ஆறு கோடி அப்படிங்கறத வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்தியாவில் இருக்கிற டாப் பேங்க்ஸ்ல டாப் பொசிஷன்ஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கான சேலரி அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் நடைமுறைக்கு படுத்துக்கும் போது கண்டிப்பா சென்ட்ரல் பேங்க் அவங்களுக்கு அப்ரூவல் கொடுக்கணும். அந்த அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இந்த சேலரி ரிவைஸ் பண்றது இதெல்லாமே இவங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகும். பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.